ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Vijay T V Mahanadhi serial hero Swaminathan ரீசெண்டாக அந்த பர்சன், அதாவது ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருந்தார் இல்லையா, நியூயார்க் நகரம்ன்ட்டு. அந்த பர்சன் வந்து இன்னும் ஒரு பிக்கும் வந்து போஸ்ட் பண்ணிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிநாதன் வந்து ஸ்மோக் பண்ணுற மாதிரியான பிக்கு, ஸ்மோக்கிங் இன்ஜூரியஸ் டு ஹெல்த் அப்படின்னு சொல்லி ஒரு கேப்ஷனை கொடுத்து அந்த பிக்கெல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். அவரோட லுக்கு வந்து இந்த எப்படி சொல்கிறது, தண்ணி ஸ்மோக்கிங் அப்படின்னு ஒரு லுக் கொடுப்பாங்க இல்லையா, ஒரு மாதிரி அந்த ஹேர் ஸ்டைல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு ஃபோட்டோ ஷூட் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் இது ஃபோட்டோ ஷூட் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, மோஸ்ட்டாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான லுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னும் போது வேறு ஏதாவது நியூ ப்ராஜெக்ட்டுக்காக ஃபோட்டோ ஷூட் இந்த மாதிரி எடுத்து வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பார்க்கும்போது ஃபஸ்ட் லுக் வந்து அவ்வளோ ராயலாக அவ்வளோ கெத்தாக நியூயார்க் நகரம் அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் லுக் வந்து எப்படி சொல்கிறது, லவ் ஃபெயிலியரில் இருக்கா மாதிரி, சூர்யாவையே ரெண்டு விதமாக என் அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலை லுக்கு மாதிரியும், அதே மாதிரி நியூயார்க் நகரம் உறங்கும் வேலை அந்த லுக்கும் ரெண்டும் கலந்த மாதிரி லுக்கில் வந்து போஸ்ட் கொடுத்துருந்தாரு. சம்திங் ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட்டான ப்ராஜெக்ட்காக இதை செலக்ட் பண்ணியிருக்காரோ அப்படின்ற மாதிரி மேபி மூவி ப்ராஜெக்டாக கூட இருக்கலாம். பாப்போம், வெயிட் பண்ணி.